இப்போ தமிழ்நாட்டிலேருந்து இப்போ சாமி இங்க வந்திருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கு நம்ம சுல்தான்புரா என்ன?
சுல்தான்பூர்.
வந்திருக்கோம். சாமி சொல்லுங்க சாமி.
சாமி, ஜெய் ஸ்ரீராம்.
எப்போ எப்போ ஏறுனீங்க, எப்போ வந்தீங்க அந்த விஷயம்?
திருச்சிராப்பள்ளி பக்கத்துல இருந்து வரோம். 16, 16, 15 காலையில் கிளம்புனோம். இன்று சுல்தான்பூரில் வந்து இறங்கியிருக்கோம். நாங்கள் எடுத்த வந்து டிக்கெட் வந்து அயோத்திக்கு எடுத்தோம். ஆனால் சுல்தான்பூரில் வந்து வச்சுருக்கிறாங்க. இதுக்கு மேட்டு ஃபர்தராக ராம ஜென்ம பூமிக்கு போய் ராமனுடைய பாதத்தை தொடுவதற்கு நாங்கள் மிகுந்த ஆவலாக இருக்கோம். அந்த புண்ணிய பூமியில் காலெடுத்து வைப்பது என்பது எங்களுக்கு ஒரு ஆத்மமான திருப்தியை தரக்கூடியதாக இருக்கிறது. திருச்சிராப்பள்ளியிலேருந்து வந்திருக்கிறோம். எங்களோட சேர்ந்து சில சாதுக்கெல்லாம் வந்திருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
இது சீதாபுரா?
சுல்தான்.
Ji ji, mic mic. அப்படிங்க. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
சாமிஜி, சாமிஜி போடு.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம். சாமி, எங்கேருந்து வர்றீங்க?
நான் சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளத்துலேருந்து அயோத்திக்காக கிளம்பி ராமர் தரிசனம் போகிறோம். நேற்று 14, 15ஆம் தேதி கிளம்பி இன்னைக்கு.
எவ்வளோ சாதுக்கள் தமிழ்நாட்டில் வந்துருக்கீங்க சாமி?
நான் ஒரு ஆள், நான் ரெண்டு பேர் தான் வந்தேன்.
நன்றி.